இஸ்லாம் ஒரு உயர்ந்த மார்க்கம். எனவே மனிதன் உயர்வாக திகழ வேண்டும் என்பதால் அற்புதமான நல்ல பல பண்புகளை திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் சொல்லுகிறான். மனிதா, நல்ல நல்ல பண்புகளை, நல்ல நல்ல குணங்களை நீ வளர்த்துக்கொள், அதன் மூலமாக நீ வெற்றி பெறுவாய். தீய குணங்கள், தீய எண்ணங்கள் உன்னை கொண்டு போய் சேர்க்கும் இடம் நரகமாக இருக்கும் என்ற பல எச்சரிக்கைகளை திருக்குர்ஆன் முழுக்க நம்மால் பார்க்க முடியும். அன்பிற்குரியவர்களே, உண்மை வெற்றி, பொய் அது அழிவு. இது சிறு வயதிலிருந்து நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் உண்மையிலேயே பொய்யிலிருந்து நம்மை விடுவித்திருக்கிறோமா என்று ஒவ்வொருவரும் தன்னைத்தானே பரிசோதித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் ஒரு மனிதனிடமிருந்து ஒரு பாவ செயல் வெளிப்படுகிறது என்றால் அவனுக்கும் அவனை கண்காணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ரப்புக்கு மாத்திரம் தெரியும். உள்ளத்துல என்ன நினைச்சான், எப்படி நினைச்சான், எதை யோசிச்சான், எதை வெளிப்படுத்தினா, இதுவெல்லாம் வெளியே இருக்கிற நமக்கு அவ்வளவு சீக்கிரம் தெரியாது. உண்மை மாதிரியே சொல்லி முடிச்சிருவாரு, பார்த்தா பூரா பொய்யா இருக்கும், நம்மளும் நம்பிடுவோம். காரணம், அவர்கள் உள்ளத்திலே விஷத்தையும் பொய்யையும் மறைத்து வெளியிலே உண்மை என்ற அந்த முகத்தை காட்டுவதை நாம் பார்க்கிறோம். திருக்குர்ஆன் ஷரீஃபிலும் சரி, பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி, ஒரு முஃமின் எந்த தருணத்திலும் பொய்யை கொண்டு வரவே கூடாது. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், சிதுக்கு உண்மையாக இருப்பது, உண்மையை பேசுவது எஹ்தி இலல் பர்ரி, நல்ல செயல்களின்பால் அவனை அழைத்து செல்லும். என்ன ஜெருத்து, உண்மை ஊரை சுத்துறவுள்ளாட்டியும் பொய் உலகத்தையே சுத்தி வந்துடுது அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான், அது மாற்று கருத்துல இல்லை. ஏன்னா சைத்தானுக்கு அவ்வளவு பவர் அல்லாஹ் கொடுத்து வச்சிருக்கிறான். உண்மை ஊரை சுத்திட்டு வர்றதுக்குள்ளாட்டியும் தமிழ்ல சொல்லுவாங்க, போய் உலகத்தையே சுத்திடும். ஊருங்கிறது சின்ன கிராமம், உலகங்கிறது அந்த சராசரம், எல்லா நாடுகளுக்கும் போயிட்டு வந்து. ஏன் அந்த வார்த்தையை சொல்லுகிறார்கள்? அது மனித இயல்பிலே இருக்கிறது, உண்மைதான். காரணம், பொய்க்கு அவ்வளவு வேகம் இருக்கிறது. ஆனால் வெற்றி என்பது உண்மைக்கு இருக்கிறது என்பதால் தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சிதுக்கு, நீங்கள் உண்மையாக இருந்து பாருங்கள், பழகி பாருங்கள், செய்து பாருங்கள், எஹ்தி இலல் பர்ரி, அது நன்மையின்பால் உங்களை அழைத்து செல்லும். இன்னல் பிர்ர, நிச்சயமாக நன்மை நீங்கள் செய்ய ஆரம்பித்து விட்டால் எஹ்தி இலல் ஜன்னா, அது சொர்க்கத்தின்பால் இழுத்து செல்லும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி, அதோடு நிறுத்தாமல் வஇன்னல் கிதுப, நிச்சயமாக பொய் என்பது எஹ்தி இலல் ஃபுஜூர், பாவத்தின் பக்கம் இழுத்து செல்லும். வஇன்னல் ஃபுஜூர, பாவம் என்பது இலன்னார், நரகத்திலே கொண்டு போய் உங்களை சேர்க்கும் என்ற எச்சரிக்கையை புகாரி உள்ளிட்ட ஹதீஸ் கிரந்தங்களில் நம்மால் பார்க்க முடிகிறது.
எப்படி பார்த்தாலும் ஒரு மனிதன் உண்மையோடு வாழுகிற பொழுது அவனுக்கு எப்படி வெற்றி நிச்சயம். ஆரம்பத்துல தோல்வி மாதிரி தெரியும். ஓட்டப்பந்தயத்துல அப்படியே இப்படி அப்படியே ஓடுவாங்க, முண்டி அடிச்சுட்டு போவான். ஃபர்ஸ்ட் போறவன் ஃபர்ஸ்டே போக மாட்டான், பின்னாடி வர்றவன் சில நேரங்கள்ல முன்னாடி போயிடுவான் இல்லையா? அதே போன்றுதான் பொய் ரொம்ப வேகமாக பரவினாலும் ரப்பு வெற்றியை வைத்திருப்பது அந்த சிதுக்கு என்ற உண்மையில்தான். தமிழ்ல ஒரு மூன்று விதமாக சொல்லுவார்கள். உண்மை அப்படின்னு சொன்னா அது உள்ளத்தில் பொய் இல்லாமல் இருந்தால் அதற்கு பேர் உண்மை. வாய்மை என்று சொல்லுவார்கள் தமிழிலே. வாய்மை என்றால் உள்ளத்திலும் பொய் இருக்காது, நாவிலும் பொய் இருக்காது. இதற்கு பெயர் தமிழிலே வாய்மை என்று சொல்லுவார்கள். அடுத்து மெய்மை என்று சொல்லுவார்கள். மெய்மை என்றால் உள்ளத்திலேயும் பொய் இருக்காது, நாவிலையும் பொய் இருக்காது, செயல்லையும் பொய் இருக்காது. இதைத்தான் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற போது அஸ்ஸித்தீக் என்று சொன்னார். உண்மை அதிகமாக உண்மைப்படுத்தக்கூடியவர், உண்மை பேசக்கூடியவர் என்ற செய்தியை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். உண்மையை பேசுகிற போதெல்லாம் ரப்பு மகத்தான மன அமைதியை வச்சிருப்பான். ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்க, எங்கிட்டுங்க நிக்கணும்? உண்மையின் பக்கம் நிக்கணும். உண்மையின் பக்கம் நிற்கும் போது என்ன ஆகும் சொன்னா, நமக்கு சம்பந்தப்பட்டவர் ரொம்ப தெரிஞ்சவராக இருக்கும், வருத்தப்படுவார், என்னங்க நீங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி. அவர்களுக்கு நாம் சப்போர்ட் பண்ணினாலும், அவர்களுக்கு நாம் ஆதரவாக இருந்தாலும், இந்த காலத்துல உங்களுடைய கோபங்கள், உங்களுடைய வருத்தங்கள் இந்த உலகத்துல முடிய முடியும். ஆனால் ரப்பு அநீதிக்கு துணை போனதால் நாளை என்னை அல்லாஹ் பிடித்துக் கொள்ளுவான் இல்லையா? அதனால் நான் உண்மையின் பக்கம்தான் இருப்பேன் என்று இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு நபி அவர்கள் சொல்லுகிறது சொல்லுகிறார்கள், மன நிம்மதி அவர்களுக்கு கிடைக்கும். ஒரு வஸ்துவில ஒரு முஸ்லிமுக்கு சந்தேகம் வந்துருச்சா, செய்யலாமா செய்ய வேணாமா அப்படின்னு சந்தேகத்தை அதை ஒதுக்கிருங்கிறான். சந்தேகம் வந்துட்டா ஒதுக்கிருங்க. நிச்சயமாக நல்லதையும் உண்மையையும் நீங்கள் செய்கிற பொழுது அல்லாஹ் அனைத்து பாக்கியங்களையும் அவருக்கு வழங்குகிறான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இந்த உலகம் நாலு காரியங்களை செஞ்சவனை அவ்வளவு சீக்கிரம் விட்டுற கை விட்டுற. இது இஸ்லாத்திலும் உள்ளது, பெருமானாருடைய வாக்காகவும் இருக்கிறது. இந்த நாலு காரியங்களை செய்தவனை இந்த உலகம் ஏதோ ஒரு புறத்துல அல்லாஹுடைய உதவி அவனுக்கு வந்தே தீரும். ஒண்ணு, அமானிதத்தை பேணுவது. யாராவது நம்மள்ட்ட ஒரு பொருளை கொடுத்தாங்கன்னா அந்த முஸ்லிம் என்ன செய்யணும்? கடைசி வரைக்கும் அதை பாதுகாத்து உரியவர்கிட்ட கொடுக்கணும். இதுதான் தலையாய பண்பு. யாராவது ஒரு ஆள் ஒரு ஐம்பதனாயிரம் ரூபாய் கையில கொடுத்துடுறாரு, பாய் வைங்க, அடுத்த தீபாவளிக்கு எனக்கு தேவைப்படும், நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு கொடுத்துட்டாரா முடிஞ்சாரான்னு சொல்லி அந்த ஐம்பதனாயிரம் வாங்குறதுக்கு அவர் அலையா அலைய விடக்கூடாது. ஏன்னா அமானிதமா கொடுத்துட்டார். கொடுத்த பணத்தை அவர் திரும்பி கேட்கிறார் இல்லையா? நட்பு ரீதியா கொடுப்பாங்க, அல்லது சொந்த பந்தமா இருந்தா கொடுப்பாங்க, சம்மதம் இல்லாத கொடுப்பாங்களா? அதனால ஒரு முஸ்லிம் அமானிதத்தை பேண வேண்டும். யாராவது அமானிதமாக கொடுத்தால் அவரிடத்தில் திருப்பி ஒப்படைப்பது அதுதான் தலையாய கடமை, நல்ல முஸ்லிம்களின் அழகிய பண்பு என்று கூறி பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டாவது சொல்கிறார்கள், உண்மையை பேசுவது. எந்த தருணத்திலையும் பாய் உண்மைதாங்க பேசுவாரு, பொய்யே பேச மாட்டாருங்க. அந்த பேர் எடுத்துட்டு அவன் வெற்றியாளர். அவ்வளவு சீக்கிரம் அதெல்லாம் எடுக்க முடியாது. சும்மா சொல்லலாம், பாய் பொய்யே பேச மாட்டாருங்க, உண்மைதாங்க பேசுவாரு அப்படின்ற அந்த பேரை எடுத்துட்டா அப்ப அதுக்கு நம்ம எவ்வளவு உழைக்கணும், எவ்வளவு நேர்மையா இருக்கணும். அந்த நேர்மையும் அந்த உழைப்பும் அவனிடத்திலே வந்து அந்த பேரை எடுத்து விட்டால் உலகம் அவனை கைவிடாது. அல்லாஹ் ஏதோ ஒரு புறத்தில் உலகத்திலே அல்லாஹ் வெற்றியை கொடுத்து விடுவான். ஆனால் அவ்வளவு சீக்கிரம் அந்த பேர் எடுக்கிறதுலாம் பெரிய சிரமம். ஏன்னா நம்மளை சுத்தி இருக்கிறது பூரா பொய், பிராடு, பித்துனா. காலையில எந்திரிச்சதுல இருந்து நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்மளை சுத்தி நடக்கிற அரசியல் எல்லாமே பொய் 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 பிராடு இல்லையா? அதிலிருந்து ஒருத்தன் எதிர்நீச்சல் அடிச்சு நல்ல பேர் வாங்கிறது என்றால் உண்மையிலேயே அவர்களை உலகம் ஒரு காலும் விட்டு விடாது. அப்படி என்றால் என்ன? உலகத்துக்கா மதிப்பு? இந்த உலகத்திலே அல்லாஹ்வுடைய உதவி இல்லாமல் அவன் இருக்க மாட்டான். இப்படி அல்லாஹ் உதவி செஞ்சிருவான். என்ன தெரியுது? மறுமையில தானே சில காரியங்களுக்கு அல்லாஹ் உலகத்திலே கொடுத்துருவான், பல காரியங்களுக்கு அல்லாஹ் மறுமையில கொடுப்பான், சில காரியங்களுக்கு அல்லாஹ் இங்கேயே கொடுத்துருவான். உண்மை பேசி பாருங்கள், கடைசியில் நீங்கள் நீதவான்களாகத்தான் மரணிப்பீர்கள், உயர்ந்த அந்தஸ்தில் மரணிப்பீர்கள். தாய் தந்தையை நோவினை செய்து பாருங்கள், நீங்கள் மரணிப்பதற்கு முன்னாலே அதற்குண்டான தண்டனையை பெற்றே மரணிப்பீர்கள். சில காரியங்கள் இருக்கு இஸ்லாத்துல, அல்லாஹ் வெயிட் பண்ண மாட்டான். மறுமைக்கு வாப்பா, மறுமைக்கு வாப்பா, நான் அங்க பாத்துக்கிறேன், மீசான்ல நிறுத்துக்கிறேன், உனக்கு அப்படியே உன் கேள்வி கணக்கெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் மெதுவா சொர்க்கமா நரகமா தீர்ப்பு வழங்கிற. அப்படி இல்ல. சில காரியங்களில் அல்லாஹ் விரைவாக முடிவெடுப்பான். விரைவாக முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களில் மிக உண்மையானது எது என்றால், அவன் உண்மையை பேசுகிற பொழுது உலகத்திலே உயர்ந்த அந்தஸ்தை பெற்று விடுகிறான். உலகத்திலே வாழுகிற பொழுது தாய் தந்தையை நோவினை செய்து வாழக்கூடியவன் இந்த உலகத்திலே ஏதோ ஒரு கட்டத்தில் அதற்குண்டான தண்டனையை பெற்றே அவன் வஃபாத் ஆகுவான். இல்லைங்க திருத்து, அந்த அம்மா அப்படி பண்ணுச்சு, எங்க அம்மா இப்படி பண்ணுச்சு, எங்க அத்தா அநீதமா நடந்தாரு, எங்க அத்தா என்னை திட்டினாரு, என்னை அசிங்கப்படுத்து, ஆயிரம் இருக்கலாம்.
இதுவெல்லாம் அவர்கள் செய்வதற்கு தகுதியானவர்கள். அதற்குண்டான தண்டனை அவங்களுக்கு கிடைக்கும். மகனை கேவலப்படுத்தினால், மகனை இரு கண் கொண்டு பார்த்தால், ஒருவனை உயர்வாக ஒருவனை தரம் தாழ்த்தி பார்த்தால் அதற்குண்டான தண்டனைகள் அல்லாஹ்விடத்தில். ஆனால் எந்த தருணத்திலும் ஒரு தனையனோ ஒரு மகளோ தாய் தந்தையை நிந்தித்து வாழ்ந்தால், அவர்கள் கண்ணீர் வர வைத்து அவர்களை கொடுமைப்படுத்தினால், பசி பட்டினி என்று அவர்களை உதறிவிட்டால், அனாதையாக ஆக்கப்பட்டு விட்டால், உலகத்திலே வாழும் காலத்திலேயே அந்த தனையன் அதற்குண்டான கூலியை பெற்றுக் கொள்ளுவான். ஓரளவாவது அல்லாஹ் கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் மறுமையில் இருக்கு, அது வேற கணக்கு. இப்போ வாழுகிற பொழுது உண்மையோடும் சத்தியத்தோடும் நீதத்தோடும் வாழும் காலமெல்லாம் ரப்புல் ஆலமீன் நம்முடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொண்டே இருப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், சுவனத்தில், சுவனம் சொன்னாவே மிக பிரம்மாண்டம் இல்லையா? சுவனத்துக்கு தானங்க போராடிக்கிட்டு இருக்கிறோம். அது கிடைக்கணும், அதை கிடைக்கணும், நன்மை செய்கிறோம், தொழுகிறோம், வணங்குறோம், முடிஞ்ச அளவுக்கு பொய் சொல்லாம இருக்கிறோம். மற்றவனை மாதிரி நம்ம இல்லப்பா, நமக்குன்னு சில கோட்பாடுகள் இருக்கு அப்படின்னு நம்ம கொஞ்சம் பாவங்களிலிருந்து கொஞ்சம் தவிர்ந்து கொள்வதற்கு மூல காரணம் என்ன? சொர்க்கம் இல்லையா? அது இல்லாட்டி ஒண்ணுமே இல்லை. அப்போ சொர்க்கம் தான் ஒரு முஸ்லிமுடைய கடைசி இலக்கு, லட்சியம் இல்லையா? அந்த சொர்க்கத்தில் நபி அவர்கள் வாக்குறுதி அளிக்கிறார்கள், யார் ஒருவன் உண்மையே பேசிக்கொண்டு வாழுகிறானோ, அந்த உண்மையை பேசியதால் அவனுக்கு ஏதாவது இடையூறு ஏற்பட்டிருந்தால் சுவனத்தினுடைய மைய பகுதியில் அவனுக்கு வீடு கொடுப்பதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகிறார். அல்லாஹு அக்பர். வாழுகிற காலங்களில் உண்மை மாத்திரம் பேசி வாழுகிற பொழுதெல்லாம் ரப்புல் ஆலமீன் நம்மை கொண்டு போய் சேர்க்கும் இடம் சுவனம் மாத்திரமல்ல, அந்த சுவனத்தினுடைய மைய பகுதியிலே அற்புதமான மாளிகைக்கு நான் பொறுப்பேற்கிறேன் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால் நாம் யோசித்து பார்க்கிறோம், எந்த அளவு உண்மைக்கு இந்த சமுதாயத்திலே முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. அவ்வளவு சீக்கிரம் இருக்க முடியாது. நான் திரும்பவும் சொல்றேன், வா இவர் வந்து பொய்யே பேச மாட்டாருங்கன்னா அது பெரிய சாதனை தான், அவர் வாழ்நாளில் செய்த சாதனை. சில பேர் பார்த்தீங்கன்னா வாயை திறந்தா பொய், எங்க போனா மவுத்து வீட்டுக்கு போனாலும் துணை துணை துணைன்னு ஏதோ ஒண்ணு பொய் பேசுறது, அடுத்தவர்களை பற்றி இழிவாக பேசுவது, கல்யாண வீட்டுக்கு போனாலும் பேசுறது, காது ஊத்துக்கு போனாலும் பேசுறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்தார்கள், நீங்கள் அதிகமாக பேசுகிறீர்கள் அல்லவா, அந்த பேச்சின் மூலமாக நீங்கள் பொய்யனாக ஆக்கப்படுவீர்கள்.
எப்படிங்க திருத்த கண்டுபிடிக்கிறது? இவன் பொய் சொல்றான் உண்மை சொல்றான்னு நம்புற மாதிரியே பேசிடுறான். அவன் ஒரு விஷயத்தை சொல்றான், சொல்லுகிற பொழுது பாத்தீங்கன்னா உண்மை மாதிரியே இருக்குது, முழுக்க முழுக்க உண்மை மாதிரியே இருக்குது. ஆனா அவன் பொய் சொல்றான் அப்புறம் தான் தெரியுது. எப்படி கண்டுபிடிக்கிறது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரியலா ஒரு மேஜிக் சொல்றாங்க, அற்புதமான மேஜிக். எந்த ஒரு மனிதன் அதிகமாக பேசுகிறானோ வழக்கில், அது நட்பு வட்டமா இருக்கட்டும், சொந்த பந்தமா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், அதிகமாக தொட தொடர்ந்து பேசுறானா அவன் இயல்பு பொய்யை கொண்டு போய் அவனை சேர்த்துடும். அதனாலதான் வார்த்தைகளை மிக தெளிவாகவும் சரியாகவும் தேவையான நேரத்தில் மாத்திரம் பேசுங்கள். உங்களை பெரிய பேச்சாளர் யாரும் அவார்டு கொடுக்க போறாங்களா? அல்லது உன்னை அறிவாளி சொல்றது தானே பேசுறான். ரொம்ப அதிகமா பேசுவாங்க சில பேர், எனக்கு எல்லாமே தெரியும், உலக நாடு அமெரிக்கா ஆஸ்திரேலியா அதை தாண்டி கடலுக்குள்ள இருக்கிற வரைக்கும் பேசுவான் சில பேர். ஒண்ணுமே தெரியாது, பெரிய நாலேஜ்ல இருக்காது. ஆனா வெளியே நாலு பேருக்கு முன்னாடி பந்தா பண்றதுக்காக வேண்டி உலகத்துல இருக்கிற எல்லா அரசியலையும் பேசி முடிச்சிடுவான். அப்ப இதுவெல்லாம் அடையாளங்கள் எதை காட்டுகிறது என்றால், தேவையில்லாமல் அதிகப்படியான பேச்சுக்களை ஒரு மனிதன் வாயிலே பேசுகிறான் என்றால் அவன் பொய்யன் என்பதை நீங்கள் தீர்மானித்துக் கொள்ளுங்கள். இதனாலதான் பாருங்க, படிச்சவங்க நாலு வார்த்தை பேசுவோம், அஞ்சு வார்த்தை பேசுவோம், அதுக்கு மேல பேச மாட்டோம். தேவையில்லை. எதுக்குங்க தேவையில்லாம பேசி என்ன கிடைக்க போகும்? எனர்ஜி தான் வீணா போகும் இல்லையா? படித்தவர்கள், நாகரீகம் தெரிந்தவர்கள், நல்லவர்கள், குர்ஆன் ஹதீஸை பின்பற்றுபவர்கள் அளவான வார்த்தை பேசுவாங்க. எது தேவையோ அதை மட்டும் பேசிட்டு நகர்ந்து போயிடுவாங்க, அவ்வளவுதாங்க, போதுங்க. அதுக்கு மேல பாய் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். வேற என்னங்க பாய்? ஆஹ் அப்படியே போயிட்டு இருக்குதுங்க. சரிங்க, அல்ஹம்துலில்லாஹ், அவ்வளவுதான். பாய் பாத்தீங்கன்னா இந்த கடை வீதி தெருவுல பாத்தீங்கன்னா, அங்க பாத்தீங்கன்னா, அந்த முக்குல பாத்தீங்கன்னா, உக்கடம் பஸ் ஸ்டாண்ட்ல பாத்தீங்கன்னா, அப்படியே உக்கடம் பஸ் ஸ்டாண்ட் போத்தீஸுக்கு பாத்து இப்படியே ஆரம்பிச்சா அவர் ஒன்ன சொல்ல இவர் ஒன்ன சொல்ல வீணா தானே போகுது. தேவை அறிந்து தேவையான வார்த்தைகள், நட்பு வட்டம் அது வேற, கொஞ்சம் கூடுதலா இருக்கும். யாரை பார்த்தாலும் எப்ப பார்த்தாலும் புலம்பி தள்ளுறது, அடுத்தவனை குறை கூறிக்கொண்டே இருப்பது, அல்லது வீணான வார்த்தைகளை பேசிக்கொண்டே இருப்பது, இது மாதிரியான ஆள்களை நீங்கள் அடையாளமிட்டுக் கொள்ளுங்கள், அடையாளப்படுத்திக் கொள்ளுங்கள், இவர்கள் பொய்யன் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகிறார். சில பேர் எவ்வளவு ஆனாலும் நாலு வார்த்தையை பேசிட்டு நகர்ந்துருவாங்க, போதும், அவ்வளவுதான். அவன் மெண்டல் மாதிரி நீங்க பாட்டு என்ன செய்யுங்க, கத்திக்கிட்டே இருங்கன்னு விட்டுருவான். அப்போ பொய் ரொம்ப வேகமா என்ன செய்யும், ரொம்ப வேகமா பரவும். ஆனால் உண்மை என்பது மிக மெதுவாக சென்றாலும் அது ஹக்கு, உண்மை ஒரு முஃமினிடத்தில் இருக்க வேண்டிய அற்புதமான தலையாய பண்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு சஹாபி கேட்பாங்க, ஒரு மூமின் கோழையாக இருப்பானா யா ரசூலல்லாஹ் அப்படின்னு கேட்கிறாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆமா இருப்பான். சில பேர் பயந்த பயந்த சுபாவம் உள்ளவங்க இருப்பாங்க, கோழையா இருப்பாங்க இல்லையா, சண்டைக்கெல்லாம் போக மாட்டாங்க, கோழையா இருப்பான். இருக்க முடியுமா? இருக்க முடியும். யாரு இருக்க முடியும்னு பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அடுத்து கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், ஒரு மூமின் கஞ்சனாக இருக்க முடியுமா? ஆஹ் இருக்க முடியும். நிறைய பேருக்கு காசு பணம் நிறைய இருக்கும், காசு பணம் நிறைய இருக்கும், ஆனா கொடுக்க மனசு இருக்காது. அந்த மாதிரியான ஒரு மூமின்ட்ட அந்த கஞ்சன் என்ற அந்த குணம் இருக்கலாம், இருக்கும். அடுத்து அந்த சஹாபி கேட்கிறார், அப்படியானால் ஒரு மூமின் பொய் சொல்லலாமா என்று கேட்கிற பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மூமின் என்றால் அவன் பொய் சொல்ல மாட்டான், பொய் சொல்லுகிறான் என்றால் அவன் முஃமினாக இருக்க மாட்டான் என்று ரெண்டு குணங்கள், கோழை கஞ்சன் என்ற ரெண்டு குணங்கள் ஒரு முஃமினிடத்திலே குடியிருக்கலாம். அது அவனிடத்திலிருந்து அல்லாஹ் நாடினால் போய்விடலாம், அவன் திருந்த வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஒரு மூமின் பொய் சொல்லுகிறான் என்றால் அவன் உண்மை முஃமினாக இருக்கவே முடியாது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். உங்களுக்கு இந்த ஹதீஸ்ல வித்தியாசம் புரியுதா? கஞ்சனா ஒரு முஃமின் இருப்பான், கோழையா ஒரு முஃமின் இருப்பான், பலகீனமா இருப்பான், அடிக்க முடியாது, சண்டை போட முடியாது, நோஞ்சா மாதிரி இருப்பான். முஃமின் இருக்க முடியுமா? கோழையா இருக்க முடியும், கஞ்சனா இருக்குமா? இருக்க முடியும். பொய் சொல்லுவானா என்றால் நபி அவர்கள் அழுத்தமாக சொல்லுகிறார்கள், ஒரு மூமின் பொய் சொல்லவே கூடாது, பொய் சொல்லவே மாட்டான். அல்லாஹு அக்பர். அப்படியானால் ஒரு முஃமினுக்கு எவ்வளவு தொலை தூரத்துல பொய் இருக்க வேண்டும். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளை பயமுறுத்துறதுக்காகவே சொல்றாங்க, ஒரு முஃமின் வாயை திறந்து பொய் சொன்னான்னா பக்கத்துல இருக்கிற மலக்கு ஒரு மைல் தூரத்துக்கு டிராவல் பண்ணி போயிடுவார், அவ்வளவு நாத்தம் அடிக்கும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். மலக்கை பார்த்தோமா நம்ம? நாத்தத்தை பார்த்தோமா நம்ம? ஆனால் பயமுறுத்துகிறார்கள், நீ சொல்லுகிற ஒற்றை பொய் ஒரு மைல் தூரத்திற்கு உன்னோடு பயணிக்கக்கூடிய மலக்கு. ஏன்னா மலக்கு நம்ம கூடயே இருப்பான். நம்ம கூட எப்படி சைத்தான் நம்ம கெடுக்கிறதுக்கு இருக்கிறானோ, நம்மை பாதுகாக்க நம்மை நல்வழிப்படுத்த ஒரு மலக்கு நம்ம கூடயே இருப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மூமின் உலகத்திலே படைக்கப்பட்டால் அவரோடு சைத்தானும் மலக்கும் இருந்து கொண்டே இருப்பார். அதெல்லாம் உதாரணத்துக்கு பார்த்து நடந்து போவோம், படிக்கட்டுல அப்படியே ஸ்லிப் ஆகும், கீழே விழுக போவோம், விழுக மாட்டோம், கீழே விழுக போவோம், விழுக மாட்டோம். நம்ம நினைப்போம் அப்பா நல்ல வேளை தப்பிச்சிட்டோம் அப்படின்னு. ஆனால் ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது, நிறைய இடங்களில் உங்களை பாதுகாக்கிறார்கள் அல்லாஹ்வுடைய பாதுகாக்கக்கூடிய மலக்குமார்கள். அப்போ நம்மோடு சைத்தான் எப்படி வழிகெடுக்க இருக்கிறானோ அதுபோன்று நம்மை பாதுகாப்பதற்கு உண்டான அந்த மலக்குமார்களும் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். எப்பொழுதெல்லாம் ஒரு முஃமின் பொய் பேசுகிறானோ அப்பொழுதெல்லாம் அந்த மலக்கு ஒரு மைல் தூரம் இவனுடைய நாத்தத்தின் வாயிலிருந்து வந்த அந்த பொய்யினுடைய துர் துர்வாடையின் காரணமாக ரொம்ப ஒரு மைல் தூரம் கடந்து சென்று விடுகிறார்கள் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஒரு காலம் இருந்தது இல்லையா, நமக்கெல்லாம் பேரே என்னன்னா வாயினாவே உண்மை. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா வியாபாரம், அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அரேபிய பாலைவனத்திலிருந்து இஸ்லாம் இங்கே வருகிற பொழுது அவங்க எல்லாம் உண்மையாளர்களாக இருந்தார்கள். அதனால மக்கள்லாம் அப்படியே என்ன கொண்டாடி ஏத்துக்கிட்டாங்க. நம்முடைய முன்னோர்கள் அப்படிதான் வாழ்ந்தாங்க. ஆனால் காலங்கள் செல்ல செல்ல உலகத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த நூற்றாண்டை விட அடுத்த நூற்றாண்டு இன்னும் மோசமா இருக்கும், அடுத்த நூற்றாண்டு அதை விட மோசமா இருக்கும். காரணம், ஃபித்னாக்களும் குழப்பங்களும் கொள்ளைகளும் அனைத்தும் இந்த உலகத்திலே அதிகமாகிக் கொண்டேதான் செல்லும். சூப்பரா இருந்துச்சு இந்த நூற்றாண்டுனா எந்த நூற்றாண்டையும் சொல்ல முடியாது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னைக்கு கணிச்சு சொல்லிட்டு போயிட்டாங்க, என்னுடைய காலத்துக்கு அப்புறம் அற்புதமான காலம் முப்பது ஆண்டு காலம் தான். அதுக்கப்புறம் ஒவ்வொரு காலமும் கியாமத்து நாள் வரை குழப்பங்களும் ஃபித்னாக்களும் ஃபசாதுகளும் அதிகமாக ஆகிக்கொண்டேதான் இருக்கும். அந்த குழப்பம் ஃபித்னாக்கு மத்தியில நம்ம டிராவல் பண்றோம் இல்லையா? எப்படிங்க திருத்து இப்படி இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையில பொய் பேசக்கூடாதுன்னு சொல்றீங்களே, என்னையும் சேர்த்தான் சொல்றேன், நான் பெரிய வலியுள்ள அப்படின்னு சொல்லல. பொய்ங்கிறது எல்லாத்துக்கும் வரும், முடிந்த அளவு அதை தடுத்து கொண்டு வாழ்பவன் வெற்றியாளன். சில பேர் பார்த்தீங்கன்னா சும்மாவாவது என்ன செய்வாங்க, பொய் சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது அல்லாவிற்கு மிக கோபத்தை ஏற்படும். சில பேர் வேணும்னே பொய் சொல்லி காரியம் சாதிக்கிறதுக்கு பண்ணுவான், அதுவும் குற்றம் தான். சில பேர் வாயை திறந்தாவே ஏதோ ஒண்ணு சொல்லணுன்றதுக்காக வேண்டிய பொய் சொல்லுவான். அப்போ அவனுக்கும் அல்லாவிற்கும் உண்டான தொடர்பு இல்லையா? அவன் சொன்னது உண்மையா பொய்யா, அது யாருக்கு தெரியும்? அது உனக்கு தெரியும், அல்லாவுக்கு தெரியும் இல்லையா? ரெண்டு பேருக்கு தான் தெரியும். அப்ப அவனாக நினைத்து தேவையில்லாம பேசிட்டோமோ, நாலு வார்த்தை நல்லா பேசிட்டு இருக்க பேசிட்டு இருக்க எனக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லி இல்லாத ஒன்றை சொல்லுவது, அல்லது இன்னொரு மனிதனை பற்றி இல்லாத குணங்களை அவுத்து விடுறது. அவன் யாரு தெரியுமா, அவன் அன்னைக்கு எப்படி இருந்தா தெரியுமா, அப்படி இருந்தா தெரியுமா அப்படின்னு சொல்லி கெட்ட விஷயங்களை பூரா வெளியே எடுத்து விடுறது. அப்ப இதுவெல்லாம் சொல்ல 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 பாவ மூட்டைகள் தான் அவனுக்கு அதிகமாக ஆகுமே ஒழிய ஒரு காலும் அவன் வெற்றியின் பக்கம் செல்ல முடியாது. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளையாட்டுக்காக சொல்லப்படக்கூடிய அந்த பொய்க்கு கூட இவ்வளவு சொல்லுகிறார். கூஃபாவுல சாதர் அலி அல்லாஹு அன்ஹு அவங்க கவர்னரா இருந்தாங்க. இருக்கும்போது அவங்கள அவங்கள பத்தி ஒரு சில பேர் என்ன செய்யறாங்கன்னா, இல்ல அவர் ஆள் சரியில்லைங்க, ஒரு நீதமா நடக்கிறது இல்லைங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்ப அதை விசாரிக்க ஒரு குழு அனுப்பப்படுது. அந்த குழு வந்து விசாரிக்குது, எப்படிங்க அவர் நீதி எப்படிங்க இருக்குது அப்படின்னு கேட்கும்போது உசாமா என்ற ஒரு தோழர் என்ன செஞ்சிடறாருன்னா, அவர் நீதமா நடக்கிறது இல்லை, அவர் நீதமா நடக்கிறது இல்லை, ரொம்ப ஃப்ராடுத்தனம் பண்றாரு என்றெல்லாம் அவர் அவரிடம் இல்லாத சில தன்மைகளை சொல்லிடுறான். இந்த விஷயம் சாதர் அலி அல்லாவுடைய காதுக்கு போகுது. சாதர் அலிலா ரொம்ப கோவப்பட்டு மூணே மூணு பத்வா விடுறான். மூணே மூணு பத்வா, இல்லாத ஒன்றை சொன்னதுனால மூணு பத்வா விடுறாங்க. என்னன்னு சொன்னா, யா அல்லாஹ் இவனுக்கு அதிக ஆயுளை கொடுத்து விடு. நம்மள என்ன செய்வோம்? எப்படி நம்ம நம்ம கோபம் தான், டேய் நாசமா போயிருவிடா, சீக்கிரம் அழிஞ்சு போயிருவிடா அப்படிதானே சொல்லுவோம். சண்டை வந்துருச்சு, ரெண்டு பேரும் ரொம்ப வாய் தகராறு ஆயிருச்சு, என்ன சொல்லுவோம்? சீக்கிரம் செத்து போயிடுவிடா, உனக்கு அல்பாயுசுல போயிருவிடா, இப்படித்தானே பேசுவாங்க. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க சாதிரில்ல, யா அல்லாஹ் இவருக்கு என் மீது இட்டு கட்டினார், நான் நேர்மையாகவும் நியாயமாகவும் இருக்கிற பொழுது என் மீது இல்லாத அபாண்ட பழியை சுமத்தி இருக்கிறார், அதனால இவருக்கு நீ கொடுக்க வேண்டிய தண்டனை என்ன தெரியுமா? அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறார்கள், நீண்ட ஆயுளை கொடுத்து விடு. இரண்டாவது பத்வா செய்கிறாங்க, வறுமையை கொடுத்து விடு, வறுமையை கொடுத்துடு. மூணாவது, இவரை குழப்பத்தில் ஆழ்த்தி விடு. ஊர் மக்களை நல்லா இருக்கிறவனை பிடிச்சி இவன் சரியில்லை சரியில்லைன்னு சொல்லி என்னை எப்படி குழப்பத்தை ஏற்படுத்தி என்னை வந்து மரியாதை குறைவு அந்த உலகத்துல ஏற்படுத்தி விட்டார், அது மாதிரி இவரை நீ குழப்பத்தில் ஆழ்த்தி விடு என்று இந்த மூன்று பத்வாக்களை செய்கிறார்கள். அல்லாஹு அக்பர். காலங்கள் கடக்கிறது. கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு மேல் இந்த உசாமா என்பவர் வாழுகிறார். மாத்திரமல்ல, ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது, அவருடைய அந்த புருவம் இருக்கு இல்லையா, ரொம்ப வயசாச்சு, அந்த புருவம் அப்படியே தொங்கி பட்டுன்னு இங்க கண்ணுல விழுந்துரும். நூறு வயசெல்லாம் தாண்டி போனவங்களுக்கு பாருங்களேன், புருவம் கீழே கண்ணுக்கு வந்துரும். புருவம் கண்ணிலே பட்ட நிலையில் ரொம்ப வறுமை, ரோட்டு ஓரத்துல உட்கார்ந்து இருக்கிறார் உசாமா. அவர் வாழ்வியல் குறித்து சொல்லுகிறார்கள், ரோட்டுல போற பெண்களை சில்மிசம் செய்வாராம். ரோடு அந்த வயசு வயசு எத்தனை வயசுங்க, நூறை தாண்டி நூத்தி இருபது தாண்டி போயிட்டு இருக்குது. அந்த வயதிலும் கூட பெண்களை சில்மிசம் செய்யக்கூடியவராக, பெண்களை கேலி செய்யக்கூடியவராக இருந்தார். இதன் காரணத்தினால் பெண்களிடத்தில் திட்டு வாங்கி கொண்டும் குழப்பத்திலே ஆழ்த்தப்பட்டும் அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார். அல்லாஹ் அக்பர். ஒரு நீண்ட ஆயுள் கிடைக்கிறது நியாமத்தில்லை. நீண்ட ஆயுள் கிடைக்க வேண்டும், ஆரோக்கியம் இருக்க வேண்டும். நீண்ட ஆயுள் இருக்க வேண்டும், அல்லாஹ் பரக்கத்தான ரிஸ்க நமக்கு கொடுக்கணும். நீண்ட ஆயுள் வேண்டும், கண்ணியமான வாழ்வு வேண்டும் இல்லையா? இது மூணு இவருக்கு ஆப்போசிட்டா கிடைச்சது. காரணம், ஒரு சஹாபியின் மீது ஏற்படுத்தப்பட்ட ஒரு அவதூறின் காரணமாக அல்லாஹ் தஆலா இவ்வளவு பெரிய தண்டனையை கொடுத்தான். அப்ப வாழுகிற காலத்தில் நமக்கு தெரியும், நம்ம பொய் பேசுறோமா? சில பேர் சொல்லுவான், ஐயோ வியாபாரத்திலெல்லாம் பொய் சொல்லாம சாதிக்க முடியாதுங்க, அப்படி அவன் பொய் சொல்லி வியாபாரம் பண்ணா அவன் வந்து பொழைக்க தெரியாதவனுங்க. அஜரத்து நீங்க சொல்றதெல்லாம் நீங்க மெம்பர் படியில் நின்று பேசுவீங்க, பேசுறதுக்கு பாத்தீங்கன்னா கரெக்டா இருக்கும், நாலு காசு பாக்குறதுலதான் உள்ள உண்டான போராட்ட களத்துல நாங்க நிக்கிறோம், உங்களுக்கு அதெல்லாம் தெரியாது அப்படிம்பீங்க. ஆனால் இது அனைத்தையும் அறிந்தவன் அல்லாஹ் ரசூல் இல்லையா? எனக்கு தெரியாம போகலாம், நமக்கு வியாபார நுணுக்கம் தெரியாம போகலாம், இந்த வாழ்வியல் செயல்முறை அனைத்தையும் அறிந்தவர்கள் அல்லாஹ் ரசூல். அவர்கள் சொல்லுகிறார்கள், வியாபாரத்திலே பொய்யை தவிர்த்துக்கொள். வியாபாரம் அன்னைக்கு கம்மியா தான் ஓடும்.
ஆனால் அல்லாஹ் மாற்று ஏற்பாட்டை கொடுப்பான் என்ற நம்பிக்கையோடு வியாபாரம் செய்பவர்கள் உண்மையான வியாபாரிகள். நிச்சயமாக ஜெயசீலர். இந்த உலகத்தில் அல்லாஹ் ஒரு காலும் கைவிட மாட்டான். பார்க்கறதுக்கு தெரியும், என்னங்க பொய் சொல்லாமையே இருந்தா அந்த ஒரு கடையோடு தாங்க பிரான்ச்சே உண்டாகலங்க அப்படிமா. பொய் நிறைய சொன்னவனுக்கு ஒரு கடை ரெண்டாச்சு, ரெண்டு மூணாச்சு, நாலு ஆறாச்சு, பெரிய அளவுல அவர் டாப்ல வந்துட்டாருங்க. இவரு ரொம்ப ரொம்ப குர்ஆன் ஹதீஸ் ரொம்ப உண்மை உண்மைன்னு பேசி கடைசியில தர டிக்கெட்டாவே இருக்கிறாருங்க. அவர் வாழ்வியலில் தர டிக்கெட்டாக இருந்தாலும் கடைசி வரை ரிஸ்க் தடைபடாது. கண்ணியமாக அல்லாஹ் வாழ வைப்பான் மாத்திரமல்ல, மறுமையிலே மிகப்பெரிய ஒரு உச்சத்திலே அல்லாஹ் வைப்பான். அதனால அவர் சொல்றார், இவரு சொல்றார், ட்ரிக்ஸ். சில பேர் பாத்தீங்கன்னா வியாபாரம் பண்ணுன்னு சொல்ல மாட்டான். டேய் இந்த பொய்யெல்லாம் சொன்னா தாண்டா வியாபாரம் பண்ண முடியும் அப்படின்னே சொல்லி கொடுப்பான். அந்த மாதிரியான ஆள்கிட்ட நீ சாவாச வச்சோம்னா நம்முடைய ஈவாரம் ஜொலிக்கலாம், உயரலாம், நிறைய காசு பணங்களை பார்க்கலாம். பரக்கத்தற்ற இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் நஷ்டவாளியாக நாம் ஆக்கப்படுவோம். அதனால் பொய் சொல்லக்கூடியவர்கள் நாம பயிற்சி எடுக்கணும். இதெல்லாம் பயிற்சி தாங்க. இஸ்லாத்துல எல்லாருமே பெரிய நபியா வாழ முடியாது இல்லையா? நபிமார்கள் தான் பாவம் செய்யாதவர்கள். அதற்கு உட்பட சொல்றேன், எல்லா மனுஷனும் பாவம் செய்வான், பொய் சொல்லுவான், பிராடு பண்ணுவான். ஆனால் அவன் அவனுக்கு தெரியும், இன்று காலையிலிருந்து இரவுக்குள் எத்தனை இடத்துல நான் பொய் சொன்னேன், எத்தனை இடத்துல பிராடு பண்ணேன், எத்தனை இடத்துல தேவையில்லாம பேசினேன், அனைத்தையும் உள்வாங்கி குறைக்க எவன் பயிற்சி மேற்கொள்கிறானோ அவன் வெற்றியாளன். ஏதோ வந்தது நாள் ஓடட்டும் பாய், இந்த வருஷம் முடிஞ்சா அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம், அடுத்த வருஷம் முடிஞ்சா அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம், தட்டி கழித்து செல்பவர்கள் ஒரு காலம் பயிற்சி பட்டறைக்குள் வரமாட்டார்கள். இஸ்லாத்தினுடைய அசைக்க முடியாத அந்த சுவையையும் பெற்றுக் கொள்ள மாட்டார்கள். அதனால் வாழும் காலமெல்லாம் உண்மையே பேசுவோம். யா அல்லாஹ் உண்மையை பேசணும், உண்மையை மட்டும்தான் பேசணும் என்று நினைப்போம். அவ்வப்போது சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் பொய்கள் எல்லாம் வரும். வருகிற பொழுதெல்லாம் தற்காத்துக் கொள்ளும், தடை செய்து கொண்டும் வாழுகிற பொழுது ரப்புல் ஆலமீன் உயர்ந்த அந்தஸ்தை நாம் அத்தனை நபர்களுக்கும் வழங்குவான். அப்பேற்பட்ட உண்மை பேசக்கூடியவர்களாக, உண்மை வியாபாரிகளாக, நன்மை செய்யக்கூடியவர்களாக ரப்புல் ஆலமீன் நம் அத்தனை நபர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.